எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா பணியாரம் செய்யலாங்க. கார பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீட்டில் இருக்கிற இட்லி தோசைக்கு அரைச்ச மாவு தாங்க எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கடாயை வச்சு ஆயில் கொஞ்சம் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலும் பொடுசாக கட் பண்ணி நல்லா வணக்கிட்டு வணங்கினதை எடுத்து மாவில் போட்டு நல்லா கலக்கிக்கலாங்க. மாவுலேயும் உப்பு இருக்குது. உப்பு பத்தலைன்னா தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலக்கிக்கலாம். பணியாரம் ஊற்றுற அளவாக. பணியார கல் நல்லா சூடானதும் நெய் இல்லைன்னா ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஊற்றி பணியாரத்தை ஒன்று ஒன்றா ஊற்றிட்டு ஒரு தட்டு போட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மறுபடியும் எடுத்து திருப்பி போடுங்க. அவ்வளோதாங்க, ஈஸியான காரப்பணியாரம் ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், மார்னிங் டிஃபனாகவும் சாப்பிட்லாம். இது கூட வந்து தேங்காய் சட்னி அரைச்சி தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.